தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக் கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஒரு கானானிய ஸ்திரீ ஒரு ஒருத்தி அவளுடைய மகள் வந்து பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிடுகிறாள். ஆனால் ஆண்டவர் அவளுக்கு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அவள் திரும்பவும் பின்தொடர்ந்து திரும்ப திரும்ப அப்படியே கூப்பிட்றா. அப்போது சீஷர்கள் சொல்கிறாங்க, இவளை எப்படியாவது அனுப்பி விடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாங்கன்னா, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். ஆண்டவர் அப்படி சொல்லியும் அவ வந்து விடலை. அவர் திரும்பவும் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். ஆண்டவர் மூன்றாவது முறையாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். இதில் வந்து அந்த ஸ்திரீயை வந்து நாய்க்குட்டியோடு வந்து ஆண்டவர் வந்து உருவ உருவகப்படுத்தி வந்து பேசுகிறாங்க. இருந்தாலும் அவள் வந்து அதை வந்து கோவப்படலை. அதற்கு அவள் வந்து, மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். அவளுடைய விசுவாசம், ஆண்டவர் வந்து கண்டிப்பாக வந்து ஆண்டவரால் குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரே விசுவாசம், அவள் அவள்கிட்ட இருந்த தாழ்மை. இந்த கானானிய ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டாள். அவரை வந்து மேசியா என்று அவள் அறிக்கையிட்டாள். அவள் தன்னை ஆண்டவர் வந்து நாய்க்குட்டியாக உருவகப்படுத்திய போதிலும் மிகுந்த தாழ்மையுடன் அவ வந்து அதை ஏற்றுக்கொண்டாள். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். அவள் தன் மகளுக்காக பணிந்து வேண்டுதல் செய்தபோது இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணின் விசுவாசத்தை பாராட்டி, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக் கடவது என்று கூறி விடுதலையை பெற்றுக்கொண்டாள்.
உன் விசுவாசம் பெரிது என்று கூறி ஆண்டவர் அந்த பெண்ணின் விசுவாசத்தை பாராட்டுகிறார். இஸ்ரவேலர்கள் ஆட்டுக்குட்டிக்கும் புறஜாதியினர் நாய்க்குட்டிக்கும் ஒப்புமையாக பேசப்படுவதுண்டு. வசனம் இருபத்தி நாலு மற்றும் மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறாம் வசனங்கள் இஸ்ரவேலருக்கு முன்னுரிமை என்பதை தெளிவுபடுத்துகிறது. நாமும் இஸ்ரவேலராக மாறிவிட்டால் அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாமும் பெற்றுக்கொள்ளலாம். எனவே நாம் ஆட்டுக்குட்டியாக, அதாவது இஸ்ரவேலராக மாறி ஆசீர்வாதங்களை பெற்று நித்திய வாழ்வை சுதந்திரித்து கொள்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.